இந்தியாவுக்கு வந்த தூதர் மறைக்கப்பட்ட கதை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இயேசுவுக்கு 12 சீடர்கள் இருந்தனர். ஆனால் ஒரே ஒருவர் மட்டுமே கடலை கடந்து சென்றார். எந்த தூதரும் காணாத நாட்டிற்கு வந்தார். கோவில்கள், ராஜாக்கள், பழமையான கடவுளின் நிலம். அங்கு ஒரே ஒரு அதிசயம், நீரை வானில் தங்க வைத்தது. இது வரலாற்றை நிரந்தரமாக மாற்றியது. அந்த மனிதர் தோமா. முதலில் சந்தேகப்பட்ட சீடர், ஆனால் சொர்க்கத்தின் தீயை எடுத்துக்கொண்டு இந்தியாவுக்கு வந்தார். அவர் இங்கு செய்த கதை நீங்கள் ஒருபொழுதும் கேட்டதில்லை. இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு சீடர்கள் உலகெங்கும் பரவினர். ஆனா தோமா தயங்கினார். அப்பொழுது ஆபான் என்ற வர்த்தகர் வந்தார். பழமையான இந்தியாவின் கிங் காண்டோபரஸ் அவர்களால் அனுப்பப்பட்டவர். ஆபான் ராஜாவின் அரண்மனை கட்டுவதற்காக ஒரு திறமையான கட்டுமான கலைஞரை தேடிக்கொண்டிருந்தார். ஆனால் கடவுளுக்கு வேறு திட்டம் இருந்தது. தோமா கப்பலில் ஏறினார். தன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய பயணத்திற்கு செல்லவிருப்பதை அறியாமல். தோமா கிங் காண்டோபரஸை சந்தித்த பொழுது அவர் அரண்மனை கட்டுவதற்காக தங்கம் கொடுத்தார். ஆனால் தோமா அந்த தங்கத்தை கோவில் சுவர்கள் கட்டுவதற்கு பயன்படுத்தாமல் ஏழைகள், நோயாளிகள், பசியுற்றவர்களுக்கு உதவினார். ராஜா கோபத்தில் இருந்தார். ஆனால் அவரது சகோதரர் சொர்க்கத்தில் இருந்து ஒரு காட்சி கண்டார். அதில் அரண்மனை பூமியில் இல்லை, கடவுளின் நிரந்தர ராஜ்யத்தில் கட்டப்பட்டுள்ளது என்று தெரிந்து கொண்டார். அப்பொழுது காண்டோபரஸ் தோமாவுக்கு வணங்கி அவர் மீது நம்பிக்கை கொண்டார். பல ஆண்டுகள் கழித்து துரதிர்ஷ்டம் வந்தது. ராஜாவின் மகன் தீவிர நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்தார். அரண்மனை இறங்கியது. ஆனால் தோமா இறந்த குழந்தையின் மீது பிரார்த்தனை செய்தார். மக்களின் கண் முன்னே அவருடைய உடலுக்கு உயிர் திரும்பியது. குழந்தையின் கண்கள் திறந்து சிரித்தான். அரசு புரிந்து கொண்டது, இவர் சாதாரண மனிதர் அல்ல. தோமா தெற்கே பயணித்தார். மலபார் கடற்கரையிலும் கிறிஸ்துவின் வார்த்தைகளை பிரச்சாரம் செய்தார். பழையூரில் தாமஸ் பிராமண பூசாரிகள் சூரிய கடவுளுக்கு தண்ணீர் வழங்குவதை பார்த்தார். அவர் கேட்டார், தண்ணீர் தெய்வீக அங்கீகாரத்திற்கு சான்றாக காற்றில் நிற்க முடியுமா என்றார்.
அவர்கள் முடியாது என்று கூறி சிரித்தனர். தாமஸ் பிரார்த்தனை செய்தார் மற்றும் தண்ணீர் நடுவானில் நின்றது. பல இதயங்களை கிறிஸ்துவின் பக்கம் திரும்பி முதல் தேவாலயங்களை நிறுவ வழிவகுத்த ஒரு மிகப்பெரிய அதிசயம் இது. சென்னையின் மேல் செயின்ட் தாமஸ் மலை உள்ளது. தாமஸ் பிரார்த்தனை செய்தார், கற்றுத்தந்தார், குணப்படுத்தினார். கடுமையான எதிர்ப்புகள் மற்றும் ஆபத்துகளிலும் தோமா தனது பணி மீது உறுதியாயிருந்தார். சதிகள் திட்டமிட்டனர், வேதனை கொடுத்தனர், அவரை அமைதியடைய செய்ய முயன்றனர். ஆனால் அவரது நம்பிக்கை எந்த அச்சத்தையும் மிஞ்சியது. ஒரு நாள் தாமஸ் மலையில் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த பொழுது ஈட்டிகளால் குத்தப்பட்டார். ஒரு தியாகியின் மரணம் அவர் தனது வாழ்க்கையை போதித்த நம்பிக்கைக்காக இருந்தது. அவரது உடல் தற்பொழுது சென்னை சாந்தோம் தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. உலகில் உள்ள 3 தேவாலயங்களில் ஒன்று அப்போஸ்தலர் கல்லறையின் மீது கட்டப்பட்டுள்ளது. மற்ற 2 ரோமில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா மற்றும் ஸ்பெயினில் உள்ள சாண்டியாகோ டி கம்போஸ்டெலா கத்தீட்ரல். இந்த அரிய மரியாதை தாமஸின் பணி மற்றும் தியாகத்தின் உலகளாவிய முக்கியத்துவத்தை குறிக்கின்றது. StThomas Mount உள்ளே அவருடைய கால்களின் முத்திரையை வைத்திருக்கும் கல்லை நீங்கள் இன்னும் காணலாம். கண்டங்கள் கடந்து நடந்த ஒரு மனிதனுக்கான மௌன சாட்சி இது. ஒளியை இருளில் கொண்டு வர அவர் செய்த தியாகத்தின் சாட்சி இது. ஒரு சந்தேகத்தில் இருந்து ஒரு தியாகி வரை தாமஸின் இந்தியா பயணம் வரலாற்றை விட அதிகம் காட்டியது. இது ஒரு நினைவூட்டல், பூமியின் முனைகள் வெகு தொலைவில் இல்லை என்று. கிறிஸ்துவின் நற்செய்திக்காக நாம் கண்டங்கள் தாண்டி பயணிக்கலாம்.
Letter.